ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாங்க, நம்ம இன்றைக்கி சமையல் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அது என்ன சாப்பாடுன்னு சொல்லி, என்ன டிஷ்ஷுன்னு சொல்லி பார்க்கலாமா? ஒன்றும் இல்லை, முட்டைக்கோஸில் வந்து பக்கோடா. முட்டைக்கோசுனாலே நிறைய பிள்ளைங்களுக்கு பிடிக்காது, பெரியவங்களுமே சாப்பிட மாட்டோம். ஆனால் அந்த முட்டைக்கோஸை நம்ம எப்படி சாப்பிட வைக்கிறது, எவ்வளோ சுவையாக இருக்குன்றத நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். சரி வாங்க, இப்போ செய்முறை என்னென்னு பார்த்துடலாம். ஒரு கால் கிலோ கோஸ் எடுத்திருக்கேன். கால் கிலோ கோஸை வந்து மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பொடுசாக வெட்டக்கூடாது, ரொம்ப பெருசாக வெட்டாமல் மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து என்னென்ன பொருள் சேர்க்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஸ்பூன் தனி மிளகாப்பொடி, மல்லிப்பொடி ரெண்டு ஸ்பூனு, சீரக பொடி போடாமல் நான் வந்து சீரகமாகவே போட்டிருக்கேன். நல்லா வாசமாக இருக்கும், அதனால் சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். கடலை மாவு ரெண்டு ஸ்பூனு, அதுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவும் ரெண்டு ஸ்பூனு. இப்போ வந்து கால் கிலோ கோஸுக்கு நான் இந்த அளவு சொல்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு கோஸ் தேவையோ, எவ்வளோ பக்கோடா தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற முட்டைக்கோஸுக்கு மட்டும் நான் அளவு சொல்கிறேன். ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு ஸ்பூனு அரிசி மாவு, அதோடு வந்து ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது, மஞ்சப்பொடி அரை ஸ்பூனு, தேவையான அளவு உப்பு, அதோட ஒரு பெரிய வெங்காயம் நல்லா கீரலாக நீள நீளமாக கீறி அதையும் போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு, லைட்டாக சுட வச்ச எண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது எல்லாத்தையுமே நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்லா பெரட்டி எடுக்கணும். நம்ம பெரட்டுறதுல அந்த உப்பு உரப்பு எல்லாம் ஒன்று சொன்னாப்புல வரணும். அப்போ தான் அது வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து அதை நல்லா பெரட்டி ஒன்று சொன்னாப்புல பெரட்டிக்கங்க. ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, பெரட்டுறதுல தான் இருக்குது உப்பு உரப்பு எல்லாத்துலேயும் சேரணும். அதுக்காக என்ன பண்ணுறீங்கன்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் எடுத்துக்கோங்க. நல்லா பெரட்டிடுங்க. பெரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை வந்து ஒரு கால் மணி நேரம் அப்படியே வச்சிடலாம். அதை வந்து கால் மணி நேரம் ஓரமாக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு தாளிப்பு கரண்டி இருக்கும்ல நம்ம வீட்டில், அந்த தாளிப்பு கரண்டியில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பில்லை, ஒரு கைப்பிடி முந்திரி பருப்பு, ரெண்டையும் நம்ம வந்து இப்போ எண்ணெயில் வறுத்து எடுத்துக்க போகிறோம். நல்லா வறுத்து எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த மிக்ஸ் பண்ணி வச்சது எல்லாமே நல்லா செட் ஆயிரும். செட்டான உடனே நம்ம கடாயை வச்சு தேவையான அளவு எண்ணெய், அது நல்ல அந்த பக்கோடா போடுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் அதையும் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிடுங்க. நல்லா காய வச்சுருங்க. எண்ணெய் நல்லா காயணும். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சாதான் உங்களுக்கு அந்த கிறிஸ்பி எல்லாமே கிடைக்கும். நல்லா சூப்பராக இருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் வந்து எண்ணெய் வந்து மெயினாக நம்ம காய வச்சுக்கிறணும். இப்போ நம்ம முந்திரி பருப்பு கருவேப்பிலையை வறுத்தெடுத்து அந்த எண்ணெயும் அதோட மிக்ஸ் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு ஒரு சின்ன பீஸ் அதில் வந்து போட்டு பார்த்துக்கோங்க. நம்ம போடுற அந்த சின்ன பீஸு நல்லா முருகி வந்துச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து தேவையான அளவு, ரொம்ப அதிகமாகவும் போட்டுறக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் போட வேணாம். தாராளமாக எண்ணெயில் வந்து பொரிச்சு எடுக்கிற அளவுக்கு நீங்கள் கோஸை வந்து நல்லா அப்படியே உதிரி உதிரியாக தூவி விட்டுருங்க. பக்கோடான்றது வந்து உருட்டி போடுவாங்க. நான் வந்து எப்போயுமே இந்த மாதிரி தான் செய்வேன். இந்த மாதிரி செஞ்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா இது வந்து தனித்தனியாகவே தான் விழுகும். நம்ம போடும்போதே வந்து உதிரியாக தான் போடுவோம். நல்ல சூப்பராக வந்து இங்கே பாருங்கள், நல்ல கலர் கலர் வந்துருச்சு. இந்த கலரில் வரணும். இந்த கலர் வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி நல்ல கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கும். பார்க்கவே அப்படியே பசங்க அள்ளி சாப்பிட்ருவாங்க. ஒரு நிமிஷம் காலியாயிரும், அந்த அளவுக்கு இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். raja Malar சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.